வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் தற்பொழுது திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்பொழுது ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கு எடப்பாடி தான் முழுமையான காரணம். கடந்த பத்து தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்ததும் அதிமுகவிற்கு இருக்கக்கூடிய நற்பெயரை இழந்ததும் தொடர்ச்சியாக அதிமுகவின் கள நிலவரத்தை தெரிந்து கொள்ள முடியாமல் எடப்பாடி தன்னுடைய கட்டுப்பாட்டில் அதிமுகவை வைத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீதிமன்றத்திலும் உட்கட்சி வழக்கு அதிக அளவில் விசாரணைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் நீதிமன்றம், மறுபக்கம் அரசியல் களத்தில் மாற்றம். தற்பொழுது தேர்தலை எதிர்நோக்கி கா செல்ல முடியாத ஒரு சூழலும் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தலைவலியாகவே மாறிவிட்டது. தற்பொழுது இருக்கக்கூடிய அதிமுகவின் எம்எல்ஏக்கள் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைவார்களா என்று பார்த்தால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு சரியான எதிர்க்கட்சியாக இல்லை என்பதை பல முறை நிரூபித்துவிட்டது. ஏனென்றால் பாஜகவாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திமுக தன்னுடைய செயல்பாட்டில் தவறு இழைத்தால் கூட அதை ஒட்டுமொத்தமாக மறைத்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர அதை வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வருவது அதிமுக கிடையாது, பாஜகவாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் தான் எதிர்க்கட்சி என்று கூறிக்கொண்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இந்த முறை நிச்சயம் சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களவை தேர்தலில் அவமானப்பட்டதை போல் பல மடங்கு இந்த சட்டசபை தேர்தலில் அவர் அவமானப்படுவார். அதற்கு காரணம் எடப்பாடியின் செயல்பாடுகள் ஜீரோவாகத்தான் இருக்கிறது. ஓபிஎஸ் அன்றே கூறியிருந்தார், அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஒற்றுமை மட்டும்தான். அதிமுக என்பது ஆலமரம், அதை சரித்துவிடக்கூடாது. அதில் ஒரு பகுதியை மட்டும் வைத்துக்கொண்டு அதிமுகவை வழிநடத்த முடியாது, அது நிச்சயமாக பாதிப்பை தான் ஏற்படுத்தும் என்று பல முறை ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருந்தார். அதை ஏற்றுக்கொண்டாரா எடப்பாடி என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. தற்பொழுது சுமார் ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள். சரி, இவர்கள் யார் தலைமையில் இணைகிறார்கள் என்று பார்த்தால் ஏற்கனவே அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மூலமாகத்தான் தற்பொழுது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைகிறார்கள். ஏனென்றால் தற்பொழுது திமுகவில் அவர் அமைச்சர்களாக தொடங்கி தொடங்கி நடந்து வருகிறார். தற்பொழுது அதேபோல் நமக்கும் வாய்ப்புகள் வழங்கும் என்றும் தற்பொழுது மனதில் வைத்துக்கொண்டு திமுகவில் இணைவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.